TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயம்புத்தூர் மாநகரில் பதினாறு வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஒன்று இரண்டு எட்டு மூன்று எட்டு எட்டு. யாழி அப்பளம் உணவின் சுவையை மேலும் சுவையூட்ட இப்பொழுது வந்துவிட்டது யாழி அப்பளம். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழ்நாட்டில் மொத்தம் இருநூற்றி தொன்னூற்றி மூன்று இடங்கள் தொல்லியல் அகழ்வாய்வு செய்வதற்கு ஏற்ற இடங்கள், அதாவது ஆங்கிலத்தில் பொட்டன்ஷியல் சைட் என்று சொல்வார்கள். அவ்வாறு கண்டறியப்பட்டு சிறு சிறு துளைகள் போடப்பட்டு இங்கே அகழ்வாய்வு செய்தால் தொல்லியல் சான்றுகள் கிடைக்கும் என்று தமிழ்நாடு தொல்லியல் துறையே கிட்டத்தட்ட இருநூற்றி தொன்னூற்றி மூன்று இடங்களில் அவர்கள் ஆய்வுகள் செய்து அப்படியே நிறுத்தியிருக்கிறார்கள். இந்திய தொல்லியல் துறையும் பல்வேறு இடங்களில் அவர்கள் அடையாளம் கண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் மட்டுமல்லாது தமிழ்நாட்டில் ஒரிசா பாலையா அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, மறைந்த ஒரிசா பாலையா அவர்கள் குறிப்பிடுவார், தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதற்கு பிறகு தற்போது இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் மட்டுமே பதினேழு நதிக்கரை மற்றும் ஆற்றங்கரை நாகரிகங்கள் நாகரிகங்கள் உள்ளன, அப் அத்தகைய இடங்கள் உள்ளன என்று ஒரிசா பாலையா குறிப்பிட்டிருக்காங்க. இதனுடைய பொருள் என்னன்னா, தற்போது கீழடி கண்டுபிடிக்கப்பட்ட இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த கீழடி கிராமம் என்பது வைகை நதிக்கரையினுடைய நாகரிகம், வைகை நதிக்கரையொட்டி இருக்கக்கூடிய நாகரிகம். இதுபோல நொய்யல் ஆற்றங்கரை முழுவதுமே நமக்கு வந்து ஏராளமான தொல்லியல் அகழ்வாய்வு இடங்கள் இருக்கின்றன. குறிப்பாக நொய்யல் நதிக்கரையின் ஓரமாகத்தான், நொய்யல் ஆற்றங்கரையின் ஓரமாகத்தான் கொடுமணல் என்கிற இடம் இருக்கிறது. அங்கேதான் நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே ரோமானிய சுதை சிற்பங்கள் என்று சொல்லக்கூடிய மண் சிற்பங்கள் இருந்திருக்கின்றன. அதே போல ஸ்டீல் என்று சொல்லக்கூடிய எஃகு, அதை அங்கு தயாரித்து உற்பத்தி செய்து இரும்பை உற்பத்தி செய்து இரும்பை வந்து அவர்கள் வந்து காய்ச்சி வளைத்து அது போன்ற பொருட்கள் எல்லாம் செய்து நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே நொய்யல் நதி மூலமாக கேரளாவில் தற்போது இருக்கக்கூடிய முசிறி துறைமுகம், முசிறி அப்போது இருந்த முசிறி துறைமுகம் தற்போது வந்து கேரளா கடற்கரையில் இருக்கிறது. அந்த துறைமுகம் வழியாக ரோமானியர்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. ரோமானியர்கள் இங்கே வந்து செல்வதற்கான அத்தனை சான்றுகளும் அங்கே இருக்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நொய்யல் ஆற்றங்கரையில் நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட நாம் இரும்பு ஒரு ஸ்டீல் இண்டஸ்ட்ரி அங்கே வந்து இருந்திருக்கு. அப்படிப்பட்ட நிலையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது சிவகளையில் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட இரும்பு கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. என்றால் அந்த இடத்தில் நாம் மேலும் தோண்டினால் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட மக்கள் வாழ்விட நாகரிகம் கிடைக்கும். ஆனால் கீழடியை மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது மிகப்பெரிய ஒரு அரசியல் ஆர்ப்பாட்டமாக, நாடகமாக திமுக வெர்சஸ் பாஜக என்பதைப் போல, திராவிடர் வெர்சஸ் ஆரியர் என்பதைப் போலவும், தமிழர்கள் வெர்சஸ் வடக்கர்கள் போல வடவர்கள் போலவும் வேண்டுமென்றே ஒரு பூதாகரமாக ஒரு தேவையற்ற ஒரு பிரச்சனையை கிளப்பியிருக்காங்க. இந்திய அரசாங்கங்கள் எந்த அரசாங்கங்கள் வந்தாலும் தமிழ்நாட்டின் நலன் மீது அக்கறை செலுத்தப் போவதில்லை. குறிப்பாக அது பாஜகவாக இருந்தாலும், காங்கிரஸாக இருந்தாலும், சிபிஐஎம் ஆக இருந்தாலும், சிபிஐ ஆக இருந்தாலும், வலது இடதுசாரி கட்சிகளாக இருந்தாலும் வலதுசாரி கட்சிகளாக இருந்தாலும் இவை அனைத்துமே தமிழ்நாடு என்று வரும்போது அவர்கள் வந்து பாராமுகமாகத்தான் இருப்பார்கள். காரணம் என்னவென்றால் அவர்களால் இங்கே ஆட்சி அமைக்க முடியாத சூழல் இருக்கிறது. தமிழர்கள் பிறருடைய, குறிப்பாக வடவர்களுடைய இத்தகைய இந்திய தேசியம் என்கிற பெயரில் வரக்கூடிய கட்சிகளுக்கு தமிழர்கள் இங்கே ஆதரவு தருவதில்லை. மாநில கட்சி என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டினுடைய கட்சிகளுக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கிறார்கள் என்ற காரணத்தினால் எப்பொழுதுமே அவர்கள், குறிப்பாக தற்பொழுது கீழடிக்காக நான் மட்டும்தான் குரல் கொடுக்கிறேன் என்பதைப் போல ஒரு விளம்பரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சு வெங்கடேசன் அவர்கள் கூட, ஒருவேளை அவருடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒட்டுமொத்த இந்தியாவை நாளை ஆட்சி ஆண்டாலும் கூட, சு வெங்கடேசனே அங்கே சென்று பிரதமராக அமர்ந்தாலும் கூட, இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கீழடி தமிழருடைய நாகரிகம் என்று வரும்போது அவர்கள் பாராமுகமாகத்தான் இருப்பார்கள். அப்பொழுது சு வெங்கடேசன் பிரதமராக இருந்து கொண்டு சரஸ்வதி நகரி சரஸ்வதி நதி நாகரிகத்திற்கு அவர் கையெழுத்து கூட போடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் அந்த இடத்தில் போய் அமர்ந்தால் எப்படி விக்ரமாதித்தனுடைய ஒரு கதையில் வரும் பார்த்தீங்களா, அந்த வயலை விட்டு வெளியே வரும்போது நீங்கள் எவ்வளவு வேண்டுமானால் போய் சாப்பிட்டுக் கொள்ளுங்கள் என்று அந்த அரச படையை வந்து அந்த வயல்காரர் கூறுவார். குறிப்பிட்டு அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல போய் அவர் வந்து அமரும்போது இங்கே யாரும் உண்ணாதீர்கள் உண்ணாதீர்கள் வெளியே போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அங்கே அங்கே கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்மாசனம் இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிம்மாசனத்தின் மீது ஏறி அமர்ந்தவுடன் யாருக்குமே அந்த உணவு கொடுக்கக்கூடாது என்று அந்த விவசாயி முடிவெடுப்பதாகவும், வெளியே வந்து ஒரு எளிய விவசாயியாக இருக்கும்போது எல்லோ எல்லோருமே அங்கே சாப்பிடுங்கள் என்று சொல்வதைப் போலவும் ஒரு கதை பழங்கதை இருக்கிறது. அதே போல தான் இங்கே வந்து என்ன பேசினாலும் கூட இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சு வெங்கடேசன் போன்றவர்கள், அதே போல் இந்த திராவிட இயக்கங்கள் கட்சிகளோடு கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள், இவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியானுடைய அங்கே சிம்மாசனத்தில் போய் அமர்ந்து கொண்டால் தமிழ்நாட்டை அவர்கள் கடைசி கட்டமாக தான் பார்ப்பாங்க. ஏனென்றால் அவர்களுக்கு இந்தியா முழுவதுமே தாங்கள் அரசர்கள், இந்தியா முழுவதுமே ஆட்சி ஆளக்கூடிய தன்மை கொண்டவர்களாக தங்களை அவர்கள் உரு கருதி கொள்வதாக கருதி கொள்கின்ற காரணத்தினால் தமிழ்நாட்டை கடைசி மாநிலமாகத்தான் பார்ப்பார்கள். ஏன் அவ்வளவு ஏன் இதே சு வெங்கடேசன் அவர்கள் இங்கே ஆதிச்சநல்லூர், கொடுமணல் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில், அது அதிலும் குறிப்பாக பூம்புகார், அங்கே பூம்புகாரில் கடலுக்குள்ளேயே ஆய்வு செஞ்சது இந்திய தொல்லியல் துறையும் என்ஐஓடி என்று சொல்லக்கூடிய நேஷனல் ஓஷன் டெக்னாலஜி என்று சொல்லக்கூடிய அந்த இன்ஸ்டிடியூட்டும் அவர்களெல்லாம் ஆய்வு செஞ்சாங்க. அதனுடைய அறிக்கைகள் எல்லாம் எங்கே என்று இதுவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா சு வெங்கடேசன் அவர்கள் குரல் கொடுத்ததோ அல்லது வந்து இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள் செய்ததோ அல்லது பத்திரிகை ஊடகங்களில் தொடர்ந்து பேட்டி கொடுத்ததோ அல்லது தங்களுடைய மாக்கா ஈக்காவை அழைத்து கொண்டு ஆர்ப்பாட்டம் நடத்தியதோ இல்லை.
ஆனால் கீழடிக்கு மட்டும், அதிலும் முதல் இரண்டு கட்டங்கள் ஆய்வு செய்த இந்திய தொல்லியல் துறை, தமிழ்நாடு தொல்லியல் துறை கூட கிடையாது, இந்திய தொல்லியல் துறையினுடைய அதிகாரி அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்காக மட்டும் இவர் வரிந்து கட்டி வரிந்து கட்டி கொண்டு மாகாயிக்காவை வைத்து ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார். அன்றாட பத்திரிகை ஊடகங்களில் பாரதிய ஜனதா கட்சி வஞ்சித்து விட்டது, இந்திய அரசு வஞ்சித்து விட்டது, தமிழ்நாட்டினுடைய நாக தொல்லியல் நாகரிகம் வெளியே தெரிந்துவிடக்கூடாது என்று நாடகமாடுகிறார்கள் என்றெல்லாம் இவர்கள் பூச்சாண்டி காட்டினாங்க இல்லைங்களா? அப்போ நம்ம என்னடா பிரச்சனைன்னு நம்ம உள்ளே போய் ஆய்ந்து பார்த்த பிறகுதான் தெரிகிறது, இந்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் செய்திருக்கக்கூடிய ஒரு அபத்தமான தவறு. அந்த தவறை அவர் நியாயப்படுத்துறார், அதுதான் இப்போ பிரச்சனையே. ஆனால் என்ன என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த பொதுவாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே இந்த திராவிட இயக்கங்கள் க கடந்த எழுபது ஆண்டு காலமாக ஒரு வேலையை செய்து கொண்டிருப்பார்கள். என்ன பண்ணிருப்பாங்கன்னா, யாராக இருந்தாலும் அவர்கள் அவருடைய கருத்துக்கு எதிராக இருந்தாலோ அவர்கள் அவர்கள் தவறுகளை சுட்டி காட்டினாலோ உடனே இவர்கள் சங்கி, பாஜக பி டீம், இவர்கள் பார்ப்பன கொத்தடிமை என்று தொடர்ந்து வந்து இவர்கள் ஒரு முத்திரை குத்துவது வழக்கம். அதுபோல தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சு வெங்கடேசனும் அமர்நாத் ராமகிருஷ்ணனும் இந்த ஒரு பிரச்சனையில் இவர்கள் உடனே எடுத்துக்கொண்டது என்ன, பாஜக வேண்டும் என்றே தமிழ்நாட்டின் மீது வஞ்சிக்கிறது, தமிழர் மீது வஞ்சிக்கிறது. இதே தான் இந்த ஈவே ராமசாமி காலத்திலிருந்து பெரியார் திடல் இந்த கூட்டத்தினர் சொல்வதைப் போல பிடிக்காதவர்களும் பாஜக சங்கி, பார்ப்பன கைகூலி என்று சொல்வது வழக்கம். அதற்கேற்பத்தான் வடவர்களும் இருக்கிறார்கள். இது ஒட்டுமொத்தமான இந்திய தேசியம் இருக்கிற குறிப்பிட்ட இந்திய தேசிய கட்சிகள் என்று சொல்லக்கூடிய பாஜக, காங்கிரஸ், இடது குறிப்பாக சிபிஐ, சிபிஎம் நான்கு கட்சிகளுமே ஒரே மனோநிலை கொண்டவைதான். உண்மையிலே வடவர் மனோநிலை கொண்டவர்கள் தான் அவர்கள். எல்லோருமே ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் பார்ப்பன சங்கீத்தனத்தோடு தான் இருக்கிறார்கள், பிராமணிய சங்கீத்தனத்தோடு தான் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து அந்த சிம்மாசனத்தில் போய் அமர்ந்து கொண்டால் இந்திக்கு தான் முக்கியத்துவம் தருவாங்களே தவிர இங்கே வந்து தான் நீங்கள் ஒன்றும் இல்லை. நீங்கள் க இடதுசாரிகளை பற்றி நமக்கு தெரியும். கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி ஒழிக என்று கேரளாவில் கத்துவாங்க. அப்படியே கே ராகுல் காந்தி ஒழிக, ராகுல் காந்தி ஒழிக என்று கத்திக்கொண்டு கேரள எல்லையை விட்டு தமிழ்நாடு எல்லைக்குள்ளே வந்தோடனே ராகுல் காந்தி வாழ்க அப்படிம்பாங்க. இதுதான் இடதுசாரிகளுடைய தன்மை. ஏனென்றால் இங்கே காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், இடதுசாரிகள் எல்லாம் கூட்டணி, திமுக. அங்கே வந்து காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் எதிரிகள். ஆக அங்கே ஒரு ராகம், இங்கே ஒரு ராகம் பாடுவதுதான் இந்த இடதுசாரிகளுடைய அடிப்படையாக இருக்கிறது. அப்படித்தான் இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்கள் எல்லாம் தற்பொழுது கீழடிக்கு மட்டுமே கொடுக்கின்ற குரல் என்பது இப்படித்தான் இருக்கிறது. இவர்கள் ஆந்திரா பார்டரை தாண்டி அப்படியே நீங்கள் வடக்க போயிட்டாங்கன்னா கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி நாகரிக நாகரிகம் தான் இந்தியாவின் சிறந்த நாகரிகம் கூட சொல்லுவாங்க. இங்கே இருக்கும்போது அவர்கள் பேசக்கூடிய அந்த தொனி என்பது இப்படியாக இருக்கிறது. சரி, இந்த கீழடியில் என்னதான் பிரச்சனை நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம தொடக்கத்திலிருந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ யாருமே இந்த தொழில்நுட்ப ரீதியானது என்பதால் யாருக்கும் புரியல. எல்லாம் எமோஷனலாக ஒரு உணர்வு உணர்ச்சி வயப்படுத்தக்கூடிய, உணர்வு வயப்படக்கூடிய படக்கூடிய அளவிற்கு தான் இந்த சு வெங்கடேசனும் அமர்நாத்தும் இந்த பிரச்சனையை எடுத்துகிட்டு போனாங்களே தவிர இது ஒரு இன்டலெக்சுவலான ஒரு மிக முக்கியமான ஒன்று என்பதை அவர்கள், ஏன்னா பொதுவாகவே தமிழர்களை எமோஷனல் ஆக்குவதும், தமிழர்களை உணர்ச்சி வசப்பட வைப்பதும், தமிழர்களை தொடர்ந்து வந்து ஒரு கொந்தளிப்பு நிலையில வைத்திருப்பதும் தான் இந்த திராவிட இயக்கங்களும் கட்சிகளும் ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக கையாண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு உத்தி, தமிழர்களை முட்டாளாக்குவதற்கான ஒரு உத்தி. அந்த அடிப்படையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதையும் எமோஷனலாகவே எடுத்துகிட்டு போகிறாங்க. அதாவது வந்து தமிழ்நா பாரதிய ஜனதா கட்சி என்பது தமிழ்நாட்டுக்கு விரோதமாக இருக்கிறது. அது அப்படி எப்பவுமே தமிழ்நாடு ஆட்சி குறிப்பிட்டது போல பாஜக மட்டுமில்லை, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள் எல்லாமே தமிழ்நாட்டுக்கு விரோதமாக தான் இருக்காங்க. ஆனால் இவர்கள் இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய தொனி ராகம் வந்து எப்படி கம்யூனிஸ்ட் கட்சிகள் கேரளாவில் வந்து ராகுல் காந்தி ஒழிக, தமிழ்நாட்டில் ராகுல் காந்தி வாழ்கன்னு சொல்கிறாங்களோ, அதுபோல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் வந்து பாஜக ஒழிகம்பாங்க. இவர்களே டெல்லிக்கு போயிட்டா வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஒழிகம்பாங்க. ஆக தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் தேசியர்கள் ஒழிகாம்பாங்க, தமிழ் தேசியர்கள் சாதி வெறியர்கள் அப்படின்னு கூசாமல் இவர்கள் சொல்வார்கள். சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறாங்க. இன்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆஃபீஸ்க்குள்ளே இருக்கும்போது ஒரு ஒரு தொனி, அறிவாலயத்தில் இருக்கும்போது ஒரு தொனி, அதே போல் பொதுமக்கள் மத்தியில் இருக்கும்போது ஒரு தொனி என்று மூன்று தொனிகளில் வந்து பல்வேறு தொனிகளில் இவர்கள் வந்து வாசித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. சரி, இந்த கீழடியில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்ப்போம். நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டதை போல பல்வேறு இடங்கள் தமிழ்நாட்டில் வந்து இந்திய தொல்லியல் துறை மேற்கொண்டது. மொத்தம் ரெண்டு தொல்லியல் துறை இருக்குது அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். ஒன்று இந்திய அரசினுடைய தொல்லியல் துறை அகழ்வாய்வுத்துறை, இன்னொன்று மாநில அரசு தமிழ்நாடு அரசினுடைய தொல்லியல் அகழ்வாய்வுத்துறை இருக்குது. இதில் இந்தியா முழுவதுமே நீங்கள் ஒவ்வொரு மாநிலங்களுமே அந்தந்த மாநிலங்களுக்கான தொல்லியல் அகழ்வாய்வு துறையினர் இருக்காங்க. ஆனால் நீங்கள் பூமிக்கு அடியில் தோண்ட வேண்டுமேயானால், அகழ்வாய்வு செய்ய வேண்டுமேயானால் இந்திய தொல்லியல் துறை அனுமதியோடு தான் எந்த மாநில தொல்லியல் துறையுமே தோண்டி அவர்கள் வந்து அகழ்வாய்வு செய்ய முடியும். அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிச்சநல்லூரை எப்போ எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பாக அவர்கள் வந்து அகழ்வாய்வு செய்தவர்கள் அப்படியே போட்டு வச்சிருக்காங்க, சரியான பராமரிப்பு இல்லை என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. கொடுமணலில் ஆய்வு செய்த ஸ்ரீராமன் போன்றவர்களும் இன்று வரை அறிக்கை அளிக்காமல் இருக்காங்க. பூம்புகாரனுடைய அகழ்வாய்வு செய்யப்பட்டது என்ஐஓடியின் மூலமாக செய்யப்பட்டது, அது இன்னும் அறிக்கைகள் தரப்படாமல் இருக்கின்றன. இதற்கெல்லாம் சு வெங்கடேசனோ பாலகிருஷ்ணன் ஐஏஎஸோ அதே போல அமர்நாத் ராமகிருஷ்ணனோ கிஞ்சித்தும் கவலைப்பட்டது கிடையாது. ஏனென்றால் இத்தனைக்கும் இந்த ஆய்வுகளை எல்லாம் மேற்கொண்டது இந்திய தொல்லியல் துறை. அந்த இந்திய தொல்லியல் துறையுடைய அதிகாரியாக இருப்பவர் தான் அமர்நாத் ராமகிருஷ்ணன். அவர் இதற்கெல்லாம் எந்த குரலும் அவரும் கொடுக்கவில்லை. அவருடைய மவுத் பீஸாக, அவருடைய அப்படியே வாய்ச்சொல்லாக பயன்பட்டு கொண்டிருக்கக்கூடிய, பேசிக் கொண்டிருக்கக்கூடிய சு வெங்கடேசனும் அதை பற்றி மூச்சு விடவில்லை, பாலகிருஷ்ணன் ஐஏஎஸும் இதை பற்றி மூச்சு விடவில்லை. மாறாக இந்திய தொல்லியல் துறை என்ன பண்ணுதுன்னா இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஏற்கனவே ஆதிச்சநல்லூர்லாம் அப்படியே குப்பையில மாதிரி கிடக்குதுன்னு வச்சுங்களேன், அறிக்கை இடாம. இப்போ வந்து கீழடியில் இரண்டாயிரத்தி பதினாலுல புத்தம் புதிதாக இவர்கள் வந்து ஆய்வுகள் மேற்கொள்ள அமர்நாத் ராமகிருஷ்ணன் சொல்றாங்க. அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்ன பண்றாருன்னா, சரி தமிழ்நாட்டில் வந்து போய் ஆய்வு செய்ய இந்திய தொல்லியல் துறை அனுமதி கொடுத்துருச்சு, அப்போ எங்க செய்யலாம்னா ஏற்கனவே அவருக்கு வந்து தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை கீழடியில் கிட்டத்தட்ட நாற்பது இடங்களில் குழி தோண்டி இதெல்லாம் இங்கே வந்து அகழ்வாய்வு செய்வதற்கான இடம் என்று அடையாளம் கண்டுபிடித்து வைத்திருந்தது. எனவே அந்த இடத்தை எடுக்கிறார். அது காரணம் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மதுரை, அது அவருடைய சொந்த ஊர். அவர் வந்து அங்கே அங்கே தான் குடியிருக்கார், வீடெல்லாம் அங்கே தான் இருக்குது அவருக்கு. அடுத்ததாக அங்கிருந்து கீழடி இருபது கிலோமீட்டர் தான் பக்கம். ரெண்டாவது தமிழ்நாடு தொல்லியல் துறை ஏற்கனவே லட்டு மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இவ்வளவு இருக்கும்போது அங்கே ஏன் போய் நம்ம தோண்டக்கூடாது என்று சொல்லிக்கொண்டு அவர் வந்து போய் தோன்றாரு. அவருடைய நல்வாய்ப்பாக அவர் தோண்டிய முதல் இரண்டு கட்டங்களிலேயே கிட்டத்தட்ட ஆறாயிரம் பொருட்கள் கிடைச்சிடுற, கலை பொருட்கள் கிடைச்சிருது, ஒரு கட்டுமானமும் கிடைக்குது. எப்பொழுதுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அகழ்வாய்வு செய்யும் போது முன்னமெல்லாம் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா அந்த பொருட்களை எல்லாம் எடுத்து பல்வேறு ஒப்பீடு கால ஒப்பீடு பண்ணுவாங்க. ஒப்பீடு பண்ணி இத்தனாயிரம் ஆண்டுகள் இருக்கலாம், இத்தனாயிரம் ஆண்டுகள் இருக்கலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் சமீப சமீப காலங்களாக இந்த ரேடியோ மெட்ரிக் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய, ரேடியோ கார்பன் டேட்டிங் என்று சொல்லக்கூடிய இந்த ரேடியோ கரிமகால சோதனை என்கிற அகழ்வாய்வு தொடர்பான சோதனைகள், லெபார்டரி என்று சொல்லக்கூடிய சோதனை சாவடிகள் அதிலேயே செய்வதற்கான அறிவியல் முன்னேற்றம் அடைந்திருக்கிறது. அந்த வகையில் அதற்கான ஆய்வகங்கள் அமெரிக்காவில் இருக்குது, மயாமி, புளோரிடா போன்ற பல்வேறு இடங்கள்ல இருக்குது. அப்படிப்பட்ட ஆய்வகங்கள் தற்பொழுது மும்பையிலே அந்த ஆய்வகங்கள் வந்துருச்சு. தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட ஒரு ஆய்வகத்தை நிறுவுவதற்காக ஒரு பேராசிரியர் தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு வராரு. எந்த அரசாங்கங்களும் கண்டுக்கல, அது செவி சாய்க்கவே இல்லை. மாறாக இவர்கள் பல லட்சம் செலவு செய்து இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு ஆய்வகங்களுக்கு அனுப்புகிறாங்க. அதில் என்ன செய்வாங்கன்னா, இந்த கரியமிலம் என்கிற கரிமகால சோதனை என்பது என்ன எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மனிதன் உட்பட எல்லா உயிரினங்களுமே, தாவரமாகட்டும் எல்லா உயிரினங்களுமே தொடர்ந்து இந்த கரிமம் என்று சொல்லக்கூடிய கார்பன் அதை வந்து உள்வாங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய தன்மை கொண்டது இந்த உலகம் முழுவதுமே. அப்படிங்க அந்த அந்த உயிர் உயிர் உள்ள அந்த பொருள் வந்து இறந்துருச்சுன்னா அந்த கரிமத்தை உட்கொள்வதற்கான அந்த அந்த பணி நின்றுவிடும். அப்போது கரிமம் வந்து உள்ளுக்குள்ளே வந்து அப்படியே ஏற்கனவே உள்ள கரிமம் இருக்கு இல்லைங்களா, கார்பன் இருக்கு இல்லைங்களா, அது வந்து அப்படியே அது தா நெல்மணி ஆகட்டும் இல்லை மனித உடலாகட்டும், இந்த க அதே போல் க அந்த பொருட்கள், சில பொருட்கள் எதெல்லாம் கரிமம் கூடியிருக்கிறதோ அந்த மாதிரியான பொருட்கள் அது அப்படியே படிந்து போய் நின்றும். அப்போ அது என்ன பண்ணுவாங்கன்னா, அதற்கு பிறகு அந்த கரிமம் சேராமல் நின்றுவிட்ட காரணத்தினால் அப்போ க அந்த அதில் எவ்வளவு படிஞ்சிருக்குது கரிமம், எவ்வளவு வந்து ஆவியாக இருக்கிறது என்கிற அடிப்படையில் அந்த கரிமத்தினுடைய ஸ்டாக் இருப்பை வைத்து இது எத்தனாயிரம் ஆண்டு காலம் என்று கணக்கிடுவாங்க. இதுதான் கரிமகால சோதனை. இது ஆய்வகங்களை தான் செய்யணும். இது இதுதான் தற்பொழுது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்ற ஒன்றாக இருக்கிறது. இப்போ கீழடியில் இந்த முதல் இரண்டு கட்டங்களை இரண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடங்கி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இரண்டு கட்டங்களை இரண்டு பள்ளங்களை தோண்டுகிறார் அமர்நாத் ராமகிருஷ்ணன் இந்திய தொல்லியல் துறையினுடைய சார்பில், இந்திய தொல்லியல் துறையினுடைய பணத்தில், இந்திய தொல்லியல் துறையினுடைய அனுமதியில், இந்திய தொல்லியல் துறையினுடைய உரிமத்தின் பேரில், லைசன்ஸின் பேரில் தான் அவர் வந்து தன்னுடைய குழுவினரை வைத்து அங்கே தோன்றாரு. தோண்டும் போது பொருள் கிடைக்குது. முதல் கட்ட ஆய்வில் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, எப்பொழுதுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அகழ்வாய்வில் ஒரு பொருள் கிடைச்சதுன்னா அந்த கரிமகால சோதனைன்னு சொன்னோம் இல்லைங்களா, அதுக்கு எப்படி எடுத்து அனுப்பணும்னா அதற்கு மிக அழகான எடுத்துக்காட்டை தொல்லியல் துறையில் அகழ்வாய்வு துறையின் அதிகாரிகள் சொல்லுவாங்க. எப்படி ஒரு மனிதனுடைய இதயத்தை ஒரு உடம்பிலிருந்து எடுத்து இன்னொரு உடம்பிற்கு வந்து டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுறாங்க இல்லைங்களா, மாற்று கொண்டு போய் பொருத்துறாங்க இல்லைங்களா, அப்படி பொருத்தும் பொழுது எவ்வளவு பத்திரமாக எடுத்து சென்று எவ்வளவு விரைவாக வந்து இன்னொரு உடலில் நீங்கள் வந்து அங்கே பொருத்துகிறீர்களோ அந்த அடிப்படையில் தான் அதை வந்து தொடர்ந்து இயங்க சொல்ல இயங்க இயங்கும். அதுபோல ஒரு இதயத்தை பாதுகாப்பாக எடுத்துச் செல்வதைப் போல அந்த கரிமகால சோதனைக்கு அந்த பொருளை அனுப்ப வேண்டும். ஆனால் இந்த முதல் கட்ட அகழ்வாய்வை மேற்கொண்ட அமர்நாத் ராமகிருஷ்ணா என்ன செய்தார் என்றால், அப்பொழுது அந்த பொருட்களை எடுக்க முடியவில்லை என்று அவரே பல காணொலிகளில் சொல்லியிருக்காரு. தற்பொழுது இறுதியாக பிபிசி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியிலும் நேர்காணலும் அவர் சொல்லியிருக்கார், அப்பொழுது எடுக்க முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் இரண்டாம் கட்டத்தில் தோண்டும் போது சற்று கொஞ்சம் ஆழமாக அவர் தோண்டும் போது சில பொருட்கள் கிடைக்கின்றன. அதை வந்து ஆறாயிரம் பொருட்கள் கிடைக்கின்றன. சில பொருட்களை வந்து அவர் கரிமகால சோதனைக்கு அனுப்புகிறாரு. அதில் கிமு முந்நூறு அந்த பொருளினுடைய காலம் கிறிஸ்து பிறப்பதிலிருந்து முந்நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்றுதான் வருகிறது.
அதற்கு பிறகு அவர் இடமாறுதல் செய்யப்படுகிறார். அவர் மட்டும் இல்லை, மொத்தம் இருபத்தி ஐந்து பேர் தொல்லியல் துறையில் இடமாற்றம் செய்யப்படுறாங்க. அது ஒரு வழக்கமான இடமாற்றம் என்று தொல்லியல் துறை அதிகாரிகள் சொல்றாங்க. ஆனால் இவர் என்னமோ தன்னை மட்டும்தான் மாற்றிவிட்டதை போல சு வெங்கடேசனை வைத்து மிகப்பெரிய அரசியல் செய்தார் என்பதுதான் அவர் தொடர்ந்து தொடக்கத்திலிருந்தே இவர் வந்து ஒரு அரசியல் சர்ச்சையின் நாயகனாக இருக்கிறார் என்பதை நம்ம பார்க்க முடியுது. அதற்கு பிறகு ஸ்ரீராமன் என்பவரை அந்த இடத்துக்கு அனுப்புவது இந்திய தொல்லியல் துறை. அவர் ஒரு ஒரு மூன்றாம் கட்ட ஆய்வு மேற்கொள்ளும் போது எனக்கு எந்த பொருளும் கிடைக்கலன்னு கைவிரிச்சிட்டு போயிறார். அதுக்கு பிறகு இந்திய தொல்லியல் துறை கிட்டத்தட்ட அதை கைவிட்ட நிலையில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் அவங்க, பெண்மணி அவங்க, அவர்கள் ஒரு வழக்கு போட்டு இது வந்து இப்படியே கைவிட்டுட்டு போனால் நல்லா இருக்காது, தமிழ்நாடு தொல்லியல் துறையை இதை தொடர்ந்து தோண்ட வேண்டும், அடுத்த வேலைகளை செய்ய வேண்டும் என்று அவர் நீதிமன்றத்தில் வந்து ம முறையிடுறாரு. நீதிமன்றம் இதை வந்து இந்திய தொல்லியல் துறைக்கு ஒரு ரெக்கமெண்டேஷனாக, சிபாரிசாக செய்கிறது. அந்த அடிப்படையில் இந்திய தொல்லியல் துறை தமிழ்நாடு தொல்லியல் துறைக்கு அனுமதி கொடுக்கிறது. அதற்கு பிறகு நான்காவது கட்டத்திலிருந்து ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து என்கிற கட்டங்கள் வரையிலும் தமிழ்நாடு தொல்லியல் துறை தற்பொழுது செய்து முடித்திருக்கிறது. இந்த நான்காவது காலகட்டம், முதல் இரண்டாவது காலகட்டத்தில் எடுத்த பொருட்களை அமர்நாத் ராமகிருஷ்ணா அனுப்பி அது வந்து கிமு முந்நூறு என்று தான் அவருக்கு சான்று கிடைத்தது, ஆய்வகச் சான்று கிடைத்தது. ஆனால் நான்காவது கட்டத்தில் தோண்டிய தமிழ்நாடு தொல்லியல் துறை அவர்கள் எடுத்த பொருட்களை வந்து ஆய்வகங்களுக்கு அனுப்பிய போது கிமு ஐநூற்றி எண்பது என்று வந்தது. இது எப்படின்னா, நம்ம மண் அடுக்குகள் இருக்கும், அதை படிப்படியாக தோண்டும் போது ஒவ்வொரு அடுக்கிலும் கிடைக்கக்கூடிய பொருள் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திற்கு அது மாறும் என்பதுதான் கணக்கு. அப்போ மேலால் இருக்கிற காலகட்டம் குறைவாகவும் ஆழ தோண்ட தோண்ட காலம் அதிகமாகவும் ஆகும் என்பதுதான் அந்த அடிப்படை. அப்படி வந்து இவர்கள் தோண்டும் போது அமர்நாத் ராமகிருஷ்ணன் கிடைத்தது கிமு முந்நூறு. நான்காவது கட்டத்தில் தமிழ்நாடு தொல்லியல் துறை சிவானந்தம் ஐயா போன்ற சிவானந்தம் ஐயா தான் அவர் பண்ணாரு, அவருக்கு கிடைத்தது வந்து பார்த்தீங்கன்னா கிமு ஐநூற்றி எண்பது. இதுதான் இப்போது இருக்கிற நிலைமை. ஆனால் இந்த நான்கிலிருந்து பத்தாவது கட்ட ஆய்வறிக்கைகளை இதுவரையிலும் தமிழ்நாடு அரசும் வெளியிடவில்லை. இந்த கிமு ஐநூற்றி எண்பது என்பது எப்படி தெரிய வந்ததுன்னா, தமிழியல் நடுவமும் டிஎன்டிவி தமிழ் ஊடகமும் தொடர்ந்து இதை வந்து நம்ம வந்து வலியுறுத்தி கொண்டே இருந்து ஒரு கட்டத்தில் என்ன சொன்னோம், நீங்கள் ஏன் போய் வந்து இந்திய தொல்லியல் துறைகிட்ட போய் மல்லு கட்டிட்டு நிற்கிறீங்க, அந்த ரெண்டே ரெண்டு கட்ட ஆய்வறிக்கைக்கு, அமர்நாத் ராமகிருஷ்ணாவோட ஆய்வறிக்கைக்கு நீங்கள் தான் ஏழு கட்டங்கள் பண்ணியிருக்கீங்களே தமிழ்நாடு தொல்லியல் துறை, அந்த அறிக்கைகளை வெளியிட்டால் வேலை முடிஞ்சு போச்சு என்று நாம் வந்து தொடர்ந்து வலியுறுத்திய போது அவர்கள் அறிக்கைகளாக வெளியிடவில்லை. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் அரை பக்கத்துக்கு ஒரு கட்டுரையாக வெளியிட்டார்கள். அதில் தான் குறிப்பிடப்பட்டிருந்தது, நான்காவது கட்டத்தில் நாங்கள் எடுத்த பொருட்களை ஆறு ஏழு ஆய்வகங்களுக்கு அனுப்பினோம், அது கிமு ஐநூற்றி எண்பது வந்து என்று சான்று கிடைக்கப்பெற்றது அப்படின்னு அதில் தான் சொன்னாங்க. அந்த அடிப்படையில் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இப்போ அமர்நாத் ராமகிருஷ்ணன் கிட்ட கிமு முந்நூறுன்னு இருக்குங்களா, அவர் என்ன பண்ணிட்டாரு, அவர் மீண்டும் எப்படியாவது வந்து கீழடிக்கு தம்மை வந்து நியமித்து விடுவார்கள், அங்கேயே வந்து நம்ம தொடர்ந்து ஆய்வை மேற்கொள்ளுவோம், அப்போ அடுத்தடுத்த ஆய்வு மேற்கொண்டு நம்ம தொடர்ந்து முழுமையாக கீழடியை நம்மளே வந்து தோண்டி விடலாம் என்று நினைத்தார். ஆனால் இந்திய தொல்லியல் துறையை பொறுத்த வரைக்கும் அப்படியெல்லாம் நீங்கள் எமோஷனலாக நினைக்க மாட்டாங்க. அவங்க வந்து இந்த ஸ்டாஃப் இல்லையா, அடுத்து இந்த ஸ்டாஃபை இடமாறுதல் பண்ணாங்கன்னா அடுத்த ஸ்டாஃப் அங்கே அனுப்புவாங்க, அடுத்த ஸ்டாஃப் அங்கே அனுப்புவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த சப்ஜெக்டை ஏதாவது ஆய்வறிஞர் ஆய்வு செய்து கொண்டு இருக்க வேண்டும். அந்த ஆய்வை வந்து ஆய்வுக்கான அறிக்கையை வந்து தாக்கல் செய்ய வேண்டும். இதுதான் அவங்களுடைய அடிப்படை. அப்போ இவர் வந்து மீண்டும் அங்கே முயற்சி பண்ண வர்றார். ரெண்டாவது, அமர்நாத் ராமகிருஷ்ணன் செய்த தவறாக இந்திய தொல்லியல் துறை என்ன சொல்றாங்கன்னா, இவர் தோண்டிய உடனே கார்பன் டேட்டிங் என்று சொல்லக்கூடிய அந்த கரிமகால சோதனைக்கு அனுப்புவோம் அதெல்லாம் விட்டுட்டு அதில் கோட்டை விட்டுட்டு முழுக்க முழுக்க பத்திரிகை டிவி முன்னாடி நேர்காணல் முன்னாடி உட்காந்துட்டு கீழடி பற்றி அன்றாடம் இவர் வந்து வரலாறு பேச தொடங்கிட்டார் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு தவறாக இந்திய தொல்லியல் துறை பார்க்கிறது. ஏனென்றால் அவர் ஒரு தொல்லியல் துறையின் அதிகாரி. எப்படி காவல்துறையில் வந்து நீங்கள் வந்து ஒரு அதிகாரி வந்து நேர்காணல் கொடுப்பது, பேட்டி கொடுப்பதெல்லாம் கொடுக்கக்கூடாது, அது உயர் அதிகாரிகளின் அனுமதியோடு தான் கொடுக்க வேண்டும் என்று இருக்கிறதோ, இதே தான் இந்திய அரசினுடைய தொல்லியல் துறைக்கும் அதே சட்டம்தான். இப்போ நீங்க ஏழு கட்டம் தமிழ்நாடு தொல்லியல் துறை பண்ணியிருக்குங்க. கே ராஜன் ஐயா, சிவானந்தம் ஐயா போன்ற மிகப்பெரிய ஆய்வறிஞர்கள் பண்ணியிருக்காங்க. அவருடைய பேரே யாருக்கும் தெரியாது. ஏழு கட்டங்கள் பண்ணி கிமு ஐநூற்றி எண்பது ஆறாம் நூற்றாண்டு என்று கண்டுபிடித்த கிறிஸ்து பிறப்பதற்கு ஆறாம் நூற்றாண்டுக்கு முற்பட்ட ஆறாம் நூற்றாண்டுடைய காலகட்டம் கீழடி கீழடியில் கிடைத்த அந்த பொருட்கள் தாங்கள் கண்டுபிடித்த பொருட்கள் என்று நிறுவிய தமிழ்நாட்டு ஆய்வறிஞர்களை பற்றி யாருக்குமே தெரியாது. ஆனால் ரெண்டே ரெண்டு கட்டங்கள் செய்துவிட்டு அதிலும் கிமு முந்நூறு என்பதற்கு மட்டுமே, கிறிஸ்து பிறப்பிலிருந்து முந்நூறு ஆண்டுகள் தான் என்பதற்கு சான்றை வைத்துக்கொண்டு கிமு எண்ணூறு என்று ஆய்வறிக்கை தவறாக சமர்ப்பித்துவிட்டு நான் அளித்த அறிக்கை தான் சரி என்று அடம்பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு அத்தனை ஊடக வெளிச்சங்கள், அத்தனை அரசியலினுடைய பின்னணி, அத்தனை அரசியல் ஆர்ப்பாட்டங்கள். மாக்கா ஏக்கா வந்து களத்தில் இறங்கி ஆர்ப்பாட்டம் பண்ணுது. முரசொலியில் அமர்நாத் ராமகிருஷ்ணா பற்றி புகழ்ந்து கட்டுரை எழுதிட்டு இருக்காங்க. இது எவ்வளவு ஒரு அறிவிலித்தனமான ஒன்றாக இருக்கிறதுன்னு பாருங்க. என்ன காரணம்னா, அவர் முதல்ல ஆய்வு செஞ்சார், அதை நம்ம பாராட்டுறோம். பொருட்களை ஆறாயிரம் பொருட்களை எடுத்தார், அதையும் நம்ம பாராட்டுறோம். ஆனால் எடுத்த பொருட்கள் முதல் கட்டத்தில் எடுத்த பொருட்கள் ஏன் நீங்கள் வந்து ஆய்வக சோதனைக்கு அனுப்புவதைப் போல அந்த இதயத்தை போல பத்திரமாக உங்களால் அந்த வந்து பொருட்களை எடுக்க முடியாமல் போச்சு? அங்கே எப்படி தவற விட்டீங்க? இந்தியாவிலேயே அதிலும் தமிழ்நாட்டில் முதன் முதலாக கிடைக்கக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு அகழ்வாய்வு இடம் என்று உங்களுக்கு தெரிகிறது. அதே போல அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்பவர் தொல்லியல் துறையில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். அது இந்திய தொல்லியல் துறையில் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடியவர். இந்திய தொல்லியல் துறைக்கு எப்படி நம்ம சான்றுகளை கொடுத்தால் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்பது தெரியும் அவருக்கு. அப்படிலாம் இருக்க இருக்கும் பொழுது கிமு முன்னூறுக்கு மட்டும் சான்றுகளை வைத்துக்கொண்டு கிமு எண்ணூறு என்று அவர் அறிக்கை கொடுத்ததுனால இவ்வளவு சர்ச்சையே இவ்வளவு பிரச்சனையே வருது. இப்போ இந்திய தொல்லியல் துறை என்ன கேட்குறாங்கன்னா, கிமு எண்ணூறு என்று சொல்வதற்கு ஆவணங்களை கொடுன்னு கேட்குறாங்க இவர்கிட்ட. உடனே ஒரு பாஜக அரசு வேண்டும் என்று தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது என்றார். இவரே இந்திய அரசினுடைய பாஜக அரசாங்கத்தினுடைய இந்திய தொல்லியல் துறையுடைய அதிகாரி, அங்கதான் சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. ஆனா இவர் இப்ப என்ன செய்யறாரு, தான் செய்த தவறை மறைப்பதற்காக கிமு முன்னூறு என்று சான்றை வைத்துக் கொண்டு கிமு எண்ணூறுக்கு வந்து அறிக்கை கொடுத்து விட்டு அந்த அறிக்கையுடைய காலத்தில் நான் மாற்ற மாட்டேன், நம்ம வேண்டுமானால் எழுத்து பிழைகளை வேண்டுமானால் மாற்றுவேன் என்றெல்லாம் நேர்காணல் வந்து பேட்டிகள் கொடுத்துட்டு இருக்காரு. அவர் அவர் கிட்டத்தட்ட ஒரு அரசியல்வாதி போல செயல்பட்டு கொண்டிருக்கார் என்பதுதான் இந்திய தொல்லியல் துறை குற்ற சாட்டக்கூடிய குற்றச்சாட்டாக இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் என்ன சொல்றாரு, நான் கொடுத்தது அவ்வளவுதான், வேண்டும் என்றால் மீண்டும் அங்கே ஆய்வு செய்து பொருட்கள் திரும்ப பொருட்கள் கிடைத்தால் அதை நீங்கள் அனுப்பி அதில் எத்தனாயிரம் ஆண்டுகள் வருதுன்னு பார்க்கலாம் என்று கூறுகிறார். அப்படின்னா என்ன பொருள்னா, ஏழு கட்ட ஆய்வு செய்து தமிழ்நாடு அரசு கிமு அறுநூறு, கிமு ஐநூற்றி எண்பது, அதை வந்து ஆறாம் நூற்றாண்டுன்னு எடுத்து வச்சிருக்காங்க. அப்ப மீண்டும் என்ன யார் சொல்றாருன்னா இந்திய தொல்லியல் துறை போய் தோண்ட சொல்றாரு. அல்லது என்னையே விடுங்க, நான் போய் தோண்டி நான் இன்னும் வந்து புதுசா பொருள் எடுத்து உங்களுக்கு சான்று காட்டுறேன் அப்படிங்கிறார். இது எவ்வளவு ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒன்றாக இருக்கிறது. இது எவ்வளவு ஒரு தமிழருடைய வரலாற்றில் போய் ஏன் இவ்வளவு இவ்வளவு விளையாடணும்? தமிழருடைய தொன்மத்தில் போய் நம்ம இவர்கள் எதற்காக இவ்வளவு அரசியல் செய்து நாடகம் ஆடுகிறார்கள் என்கிற கேள்வி நமக்கு வருதா இல்லைங்களா? தமிழர்களுக்கு வரலாறே இல்லை, தொன்மம் இல்லை, காட்டுமிராண்டிகள் என்பதை போல் அறுபது எழுபது ஆண்டு காலமாக இந்த திராவிட இயக்கங்கள் ஈவே ராமசாமி காலத்திலிருந்து பொய்யான தகவல்களை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது குழம்பி இருக்கக்கூடிய தமிழர்களை இந்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் மேலும் குழப்புகிறார். மேலும் குழப்பி வந்து தமிழ்நாட்டிற்கும் அதே போல டெல்லிக்கும் தமிழ்நாடு மக்களுக்கும் டெல்லி மக்களுக்கும் இவர் ஒரு மோதலை உண்டாக்குகிறார், இங்கே ஒரு கலவரத்தை உண்டாக்க முயற்சி செய்கிறார் என்பதுதான் ஒரு பகிரங்கமாக நாம் சாட்ட வேண்டிய குற்றச்சாட்டாக இருக்கிறது. என்னன்னா ஏன் கலகத்தை உண்டு பண்ணார் இவரு பரவாயில்ல, இன்னொருத்தர் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் என்பவர் என்ன பண்றாருன்னா அந்த கீழடி என்பது குறிப்பிட்ட ஒரு சமூக ஒரு சாதி சமூகத்தினருக்கு சொந்தமானது அப்படின்னு கிளப்பி விடுறாரு. அப்போ இவர்களெல்லாம் எப்படிப்பட்ட சாதிய மத தமிழ்நாடு டெல்லி திராவிடம் இவர்களை வந்து ஆரியம் என்று இவர்கள் சொல்லக்கூடிய பொய்யான கட்டுக்கதை தமிழர்களுக்கும் அதே போல வடவர்களுக்குமான மோதலை எல்லாம் இவர்கள் உண்டாக்குவதற்கான வேலையைத்தான் அமர்நாத் ராமகிருஷ்ணனும் சு வெங்கடேசனும் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸும் செய்து கொண்டிருக்கிறார்களோ என்கிற ஐயம் வலுவாகவே நமக்கு ஏற்படுகிறது. எனவே ஒரு ஆய்வறிஞர் அந்த இடத்துல ஆய்வு செய்யும் போது ஒரு இடத்துல ஒரு குழி தோன்றாங்க. குழி தோண்டும் போது முதல் ஒரு கட்டத்தில் ஒரு பொருள் கிடைக்குது, அதை ஆய்வகத்துக்கு அனுப்புறாங்க, அது கிமு முந்நூறுன்னு வருது. அதற்கு பிறகு தொடர்ந்து தோன்றாங்க, அடுத்தது ஒரு கட்டத்தில் வந்து இன்னொரு பொருள் கிடைக்குது, அதை அனுப்பும் போது கிமு ஐநூற்றி எண்பது என்று வருது. இந்த முதல் பொருளை எடுத்தவர் அமர்நாத் ராமகிருஷ்ணன், அதுக்கப்புறம் இடமாறுதல் செய்யப்படுறாரு. அதுக்கு அடுத்து ஆய்வு செய்தவர் தமிழ்நாடு தொல்லியல் துறை, அவர்கள் நான்காவது கட்டத்தில் எடுத்த பொருள் வந்து கிமு அறுநூறுன்னு வருது. இப்போ அதற்கு பிறகு தொடர்ந்து ஏழு கட்டமாக ஆய்வு செய்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டினுடைய ஆய்வறிஞர்கள். அப்போ அவங்க இந்நேரம் தோண்டி இந்த அவர் தோண்டுவதற்கு அவர்கள் கிடைத்த பொருள் கிடைத்திருந்தா இந்த கிமு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் போயிருக்கணுமே, இன்னும் கிடைக்கலையா அவங்களுக்கு? அவர்கள் எல்லா பொருட்களையும் தான் அனுப்புறாங்க. பத்தாம் கட்டத்தோடு நின்று விட்டது ஆய்வு. நூற்றி பத்து ஏக்கர்ல ரெண்டு ஏக்கர்ல ஐந்து ஏக்கரை தான் தோண்டியிருக்காங்க. இன்னும் நூறு நூத்தஞ்சு ஏக்கர் தோண்ட வேண்டியது இருக்கு. அப்ப இன்னும் தோண்டி தோண்டி நம்ம பொருளை பொறுமையாக எடுக்கும் பொழுது நிறைய பொருட்கள் கிடைக்கலாம். அவை கிமு ரெண்டாயிரம் எப்படி சிவகளையில கிடைத்த அந்த இரும்பு போல கிமு ஐயா கிமு மூவாயிரம் இன்றிலிருந்து ஐயாயிரம் ஆண்டுகள் என்று கூட வரலாம். அதற்குள் எதற்காக இத்தனை ஆர்ப்பாட்டம்? என்னையே அங்கே விடணும், நான் தான் அங்கே எழுதுவேன், நான் தான் போய் தோண்டுவேன், நான் தான் அதை கண்டுபிடிச்சேன், நான் என்னை வந்து வஞ்சிக்கிறார்கள், என்னை வந்து இந்திய தொல்லியல் துறை வஞ்சிக்குது, நான் திருத்த மாட்டேன், நான் சரியாக தான் கொடுத்துருக்கேன். சரியாக தான் கொடுத்துருக்கீங்கன்னா அப்புறம் எதுக்கு சர்ச்சை வருது? முந்நூறுன்னு கொடுத்துட்டு அவன் எண்ணூறுன்னு எழுதுனா கேட்பானா? நீங்கள் ஒன்றுமே இல்லைங்க, உங்களுக்கு வந்து முந்நூறு ரூபாய் பணம் கொடுக்குறேங்க, சரிங்களா? உங்ககிட்ட வவுச்சரில் கையெழுத்து வாங்கும்போது எண்ணூறு ரூபாய்ன்னு வாங்கினா நீங்கள் ஒத்துப்பீங்களா ஒத்துக்க மாட்டீங்களா? இதுதான் இந்திய தொல்லியல் துறை தற்பொழுது அமர்நாத் ராமகிருஷ்ணன் கேட்கிறது. இவர் என்ன சொல்றாரு? இல்லை இல்லை நான் கொடுத்ததே எண்ணூறு தான், நீங்கள் ஒத்துக்கணும். இல்லையா நீங்கள் முந்நூறு தாயா கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அமர்நாத் ராமகிருஷ்ணன் இல்லை இல்லை நான் எண்ணூறுன்னு எழுதுனா எண்ணூறுன்னு அப்படின்னு நினச்சிக்கோங்க, நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்ன முன்ன முந்தைய தொல்லியல் ஆய்வறிஞர்கள் சர் ஜான் மார்ஷல் எல்லாம் அவர் இப்படியே ஆய்வு செய்தார். அவர் கிமு எண்ணூறுன்னு எழுதி கொடுத்தா அவர் அக்செப்ட் பண்ணி பாருங்கன்றாங்க. அதுபோல் முந்நூறுரூவா கொடுத்துட்டு எட்நூறுவான்னு எழுதி கொடுத்தா அன்னைக்கெல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. அதே போல் இப்பொழுது ஒத்துக்குங்க அப்படின்றார். இத்தனைக்கும் என்னன்னா, இதே அமர்நாத் ராமகிருஷ்ணன் தான் தொடர்ந்து ஆறே தொடர்ந்து ஆறு ஏழு ஆண்டு காலமாக இந்தியாவிலேயே தொல்லியல் துறை ஆய்வுகளிலேயே தமிழ்நாட்டில் கீழடியில் நான் செய்த ஆய்வு தான் அறிவியல் முறைப்படியான ஆய்வு அப்படின்னு ஒவ்வொரு மேடையிலும் பேசினார். இப்போ என்ன சொல்றாரு, அறிவியல் ஆய்வு படியில நீங்க பார்க்க வேண்டியதில்லை, கிமு முந்நூறுங்கிறது தான் ஆய்வக ஏஎம்எஸ் என்று சொல்லக்கூடிய ஆய்வக சான்று இருக்கு, ஆனால் நான் கிமு எண்ணூறுன்னு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டேன், அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் எங்கள் தலைமை அலுவலகம் அப்படிங்கிறார். இதுதான் இப்போ வந்து கீழடியில் இருக்கக்கூடிய அமர்நாத் ராமகிருஷ்ணன் செய்து கொண்டிருக்கக்கூடிய சர்ச்சை பிரச்சனை சிக்கலை தவிர கீழடியில் எந்த சிக்கலும் கிடையாது. கீழடியில் தொடர்ந்து இன்னும் நூற்றி ஐந்து ஏக்கர் தோண்ட வேண்டியிருக்கிறது. அந்த நிலப்பரப்பு முழுவதும் தோண்டி பார்க்க வேண்டியிருக்கிறது. தற்பொழுது பத்து கட்டங்கள் தான் நிறைவேற்றிருக்கிறது. தொடர்ந்து அங்கே அடுத்தடுத்து அகழ்வாய்வு செய்தால் கீழடியினுடைய உண்மையான நாகரிகம் வெளிவரும். இதற்கிடையில் முதல் இரண்டு கட்டங்களை இரண்டு பள்ளங்களை தோண்டிவிட்டு அதிலும் வந்து பார்த்தீங்கன்னா கிமு முந்நூறு என்பதற்கான சான்றினை மட்டும் வைத்துக்கொண்டு அமர்நாத் ராமகிருஷ்ணன் சு வெங்கடேசன் மூலமாக பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் மூலமாக தமிழ்நாடு அரசை திமுக அரசை குழப்பி ஒட்டுமொத்தமான அரசியல் செய்து வருவதற்கு தமிழர்கள் முதலில் கண்டனம் தெரிவிக்க வேண்டும். குறிப்பாக தமிழர்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். இவர்கள் தங்களுடைய சுயநலனுக்காக ஒட்டுமொத்தமான தமிழர் வரலாற்றை தொன்மத்தை வைத்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். பந்து தமிழர்களுடையது, இவர்கள் விளையாட வந்தவர்கள், இவர்கள் விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் விளையாட்டு முடிந்துவிட்டது என்றால் அவர்கள் ஒதுங்கி செல்ல வேண்டும். அடுத்ததாக தமிழ்நாடு தொல்லியல் துறை தொடர்ந்து தோண்டிக் கொண்டிருக்கிறது. இன்னும் அடுத்த பத்து கட்டங்கள் தான் முடிந்திருக்கிறது. நூற்றி ஐந்து ஏக்கர் இன்னும் தோண்ட வேண்டியிருக்கிறது. அவ்வாறெல்லாம் தோண்டும் போது முழுமையான நமக்கு வந்து கீழடியினுடைய நாகரிகம் வெளிப்படும். தற்பொழுது சிவகளையில் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட இரும்பு கிடைத்திருக்கிறது. அந்த இடத்தில் தோண்டினால் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட கீழடி கிடைக்கும், கீழடி போன்ற இடம் கிடைக்கும். இதுதான் தொல்லியலினுடைய அடிப்படை. எனவே இவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சர்ச்சைகளை அவர்கள் இனி நிறுத்திக் கொள்ள வேண்டும். தொடர்ந்து இதே போல் நாடகம் ஆடிக்கொண்டு தமிழர்களை ஏமாற்றிக் கொண்டிருந்தால் தமிழர்கள் கேள்வி கேட்க தொடங்குவார்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.